Iravum Pagalum. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்து பிறப்பின் முதல் பாடலில் ஒன்றான சகரியாவின் பாடலில் ஒரு அருணோதயம் பற்றியும் கிறிஸ்துவின் வருகை நெருங்கி வந்து கொண்டிருந்தது என்று சொல்லி முடிகிறது. அந்த பாடல் இவ்வாறாக வருகிறது. அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும், நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும், அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்று சகோதரி நான்சி சொல்கிறார்கள். மேசியாவின் பிறப்பை முன்னதாக சகரியா பார்த்தபோது அவர் முதலில் கண்டது இருள். உலகம் எப்போதும் ஒளியால் நிரம்பியிருந்தால் உதயக்கதிர் தேவையில்லை. ஆனால் அப்போது அந்த இருள் மெதுவாக யாரும் கவனிக்காதபடி விலகத் தொடங்கியது. இயேசுவின் வருகை அமைதியாகவும் தாழ்மையாகவும் நடந்தது. உலகத்துக்கு தெரியாமல் ஒளி வந்து விட்டது போல இன்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்தும் பலருக்கும் அது தெரியாது. விடியல் வந்துவிட்டதை அவர்கள் உணரவில்லை. கிறிஸ்து அவர்களை ஒளிக்குள் அழைக்க வந்ததை அவர்கள் அறியவில்லை. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, இருளை நீக்கி எங்கள் வாழ்க்கைக்குள் அருணோதயத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி. உமது குமாரன் இயேசுவின் ஒளியில் நாங்கள் நடந்து எங்கள் பாதைகளை சமாதானத்தின் வழியில் செல்ல எங்களை வழிநடத்தும். விடியல் வந்துவிட்டதை உணர்ந்து அந்த ஒளிக்குள் தினமும் நாங்கள் விழித்தெழும்ப எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான்சி டி மாஸ் வால்கமூத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.